பல கோடி ரூபாய்களில் பல்வேறு இடங்களில் கட்டப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலகம், ஊராட்சி செயலகம் மற்றும் பயணிகள் நிழற்குடை ஆகியவற்றை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சி.வி. மெய்யநாதன் திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் மற்றும் மயிலாடுதுறை சட்டமன்ற பகுதிகளில் பல்வேறு பகுதிகளில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள கட்டிடங்களை தமிழக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சி.வி. மெய்யநாதன் திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கிளியனூர், கோமல், திருவாலங்காடு, மாதிரிமங்கலம், மூவலூர், கொற்கை, சித்தமல்லி என பல்வேறு பகுதிகளில் பல கோடி மதிப்புகள் உள்ள ஊராட்சி மன்ற அலுவலகம், ஊராட்சி செயலகம், பயணிகள் நிழற்குடைகளை தமிழக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சி.வி. மெய்யநாதன் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் நிவேதா முருகன், வழக்கறிஞர் பன்னீர்செல்வம், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் உமா மகேஸ்வரி சங்கர் மற்றும் நகர மன்ற தலைவர்கள், பேரூராட்சி மன்ற தலைவர்கள், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் உமா மகேஸ்வரி சங்கர் மற்றும் நகர மன்ற தலைவர்கள், பேரூராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர்.